ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட லக்ஷ்மி பிரியா ரொம்பவே அழகான ஒரு பிக் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்குறதுக்கு வந்து லெஹங்கா லுக் மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அந்த சாரீ அவங்க வேர் பண்ணியிருக்கிறது கொஞ்சம் மாடர்னாக வந்து வேர் பண்ணியிருந்தாங்க. இது வந்து சாரீ தான் ஆக்சுவலாக. என்னென்னா, ரீசெண்டாக நம்மளோட லக்ஷ்மி பிரியா சபரி ரெண்டு பேரும் ஒரு ஈவெண்ட், அதாவது காலேஜ் ஈவெண்ட் ஒன்றுத்துக்கு போய் கலந்துக்கிட்டாங்க. அவங்க எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து அவங்க ரெடி ஆனாங்க இல்லையா, அப்போ எடுத்திருக்காங்க போல இருக்குது இந்த பிக்கு. அதை வந்து போஸ்ட் பண்ணி கம்மிங் சூன் அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருக்காங்க. கம்மிங் சூனா ஆல்ரெடி தான் ஈவெண்ட்டுக்கு போயிட்டாங்களே, கம்மிங் சூன் அப்படின்னா என்ன அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. எஸ், நம்மளோட எல்பி வந்து ஏதாவது ஷோ ஈவெண்ட்டு அந்த மாதிரி ஏதாவது போகிறாங்க அப்படின்னா ஒரு பஞ்ச் ஆஃப் ஃபோட்டோஷூட் கலெக்ஷன்ஸ், அதே மாதிரி ஒரு ரீல்ஸு எல்லாமே நம்ம எதிர்பார்க்கலாம். ரொம்ப அழகாக வந்து அவங்களோட அழகுக்கு மெருகேற்றுற மாதிரி இன்னும் பியூட்டிஃபுல்லான அந்த பிக்ஸோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க முடியும். அவ்வளோ அழகாக இருக்கும். அதுதான் கம்மிங் சூன் அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக அவங்க வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக நாளைக்கு மாதிரி அவங்களோட ஃபோட்டோஷூட் கலெக்ஷன்ஸு, ரீல்ஸ் எல்லாம் வெளில வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்பவே அழகான இந்த பிக்ஸ் வந்து ரீசெண்டாக சபரி நம்மளோட லக்ஷ்மி பிரியா ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டாங்க இல்லையா ஈவெண்ட், அதோட பியூட்டிஃபுல்லான ஒரு லுக் தான். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.